ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலா திருப்பதியினுடைய அப்டேட் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைய அப்டேட் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மற்றும் இன்றைய தரிசன நிலவரம் எப்படி இருக்குது மற்றும் நேற்று மொத்தம் தரிசனம் செய்த டிவோட்டிஸ் எவ்வளவு அப்படிங்கிற டீட்டெயிலையும் பார்க்கலாம். இன்றைய டேட் இன்றைய அப்டேட் என்னென்னா, ஃப்ரீ டோக்கன்ஸ் கொடுக்கக்கூடிய இடங்களான அலிபிரி ஸ்டெப்ஸ், ஸ்ரீவாரி மெட்டு, இந்த பாதைகளில் மொத்தம் கொடுத்த டோக்கன்ஸுடைய எண்ணிக்கை பதினையாயிரம் மற்றும் ஃப்ரீ டோக்கன்ஸ் கொடுக்கக்கூடிய மற்ற இடங்களான விஷ்ணு நிவாசம், சீனிவாசம், கோவிந்தராஜ சுவாமி சாலட்ரிஸ் இங்கேயெல்லாம் ஃப்ரீ டோக்கன்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. மற்றும் நேற்று, அதாவது பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி மொத்தம் மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்த பக்தர்கள் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. கிடைத்த உண்டியல் காணிக்கை மூணு புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி. இருபது வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் இருந்து சர்வ தரிசனம் செய்த பக்தர்கள் சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு பதினாறு மணி நேரம் ஆச்சுன்னு சொல்லியிருக்காங்க. முடி காணிக்கை கொடுத்த பக்தர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு. இது வந்து நேற்றைய தரிசன நிலவரம். வருகின்ற பிப்ரவரி பதினாறாம் தேதி மினி பிரம்மோற்சவம் நடக்கப் போகுது. அதாவது ஒரு நாள் பிரம்மோற்சவம் திருமலை திருப்பதியில் நடக்க போகுது பிப்ரவரி பதினாறாம் தேதி. அன்று ரத சப்தமி. அன்று ஒரு நாள்லேயே மலையப்ப சுவாமி ஏழு வாகனங்களில் மாட வீதிகளில் வலம் வருவார். அந்த ஏழு வாகனங்களும் என்ன வாகனம், அதை அந்த எந்த வாகனம் எந்த டைமில் வந்து வெளியில் வந்து சுவாமியை தரிசனம் பார்க்கலாம், கேலரியில் நம்ம வெயிட் பண்ணி சுவாமியை தரிசனம் பார்க்கலாங்கிற டீட்டெயில் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிப்ரவரி பதினாறாம் தேதி ரத சப்தமி அன்னைக்கு அதிகாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் சூரிய பிரபா வாகனம், காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் சின்ன சீஷ வாகனம், காலை பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் கருட வாகனம், மாலை ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் ஹனுமந்த வாகனம், மதியம் இரண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும் சக்கராஸ்நானம், ஈவினிங் நாலு மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் கல்பவிருட்ச வாகனம், சாயந்தரம் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் சர்வ பூபால வாகனம், இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சந்திரபிரபை வாகனத்தோட இந்த ஒரு நாள் பிரம்மோற்சவம் முடிவு முடிவுபடுது. மலையப்ப சுவாமியை தரிசனம் பண்ண பிப்ரவரி மாதம் போக பிளான் பண்ணியிருக்கிறவங்க இந்த டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா நம்ம கேலரியில் இருந்து மலையப்ப சுவாமியை இந்த ஏழு வாகனங்கள்லையும் நம்ம தரிசனம் பண்ணலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு உதவிகரமாக, அதாவது நீங்கள் திருமலை திருப்பதி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் இவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ இது வரைக்கும், அதாவது என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருமலை திருப்பதியினுடைய நியூஸ், அதாவது டுடே நியூஸ், என்னென்ன நியூஸ் வருதோ அது எல்லாம் அப்டேட் பண்ணுறேன். அது உங்களுக்கு வந்து இமீடியட்டாக கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.